ரீசண்டாக வேல் மாறல் படிக்க ஆரம்பித்து ரெண்டு வாரத்துலேயே திருச்செந்தூர் முருகரை தரிசனம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிதுன்னு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அந்த ஷார்ட்ஸ் பார்த்துட்டு நிறைய பேர் வேல் மாறல் விரதம் எப்படி இருக்கணும், என்ன ப்ராசஸ்ன்னு கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவில் அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வேல் மாறல் விரதத்தை கார்த்திகை ஒன்று அன்னைக்கு கிருத்திகையும் கூட, அதனால் அன்னைக்கு ஆரம்பித்தேன். நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா முருகருக்கு ரொம்ப உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை இல்லை முருகருக்கு உகந்த நட்சத்திரங்கள் வர சஷ்டி, கிருத்திகை, விசாகம் அந்த மாதிரி நாளாக பார்த்து ஆரம்பிச்சுக்கோங்க. முதல் நாளே வீட்டெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுட்டு மறுநாள் காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்துட்டு முருகரோட படமோ சிலையோ எது இருக்குதோ, படம் இருந்தால் நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. சிலையோ வேலோ இருந்தால் அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. தினமும் அபிஷேகம் பண்ணணுமான்னு கேட்டால் முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லாட்டி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் பண்ணுங்கள். முருகருக்கு உகந்த செவ்வரளி மலர் கிடைச்சா நல்லது, இல்லாட்டி என்ன மலர் கிடைக்குதோ அதை முருகரோட படத்துக்கோ சிலைக்கோ வேலுக்கோ வச்சுக்கோங்க. ஷட்கோண கோலம் போட்டு காலையிலையும் சாயந்தரமும் ஷட்கோண தீபம் கண்டிப்பாக ஏற்றணும். தினமும் ஷட்கோண கோலம் புதுசாக போட்டுக்கோங்க. அரிசி மாவில் போட்டால் ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஷட்கோண தீபமும் நெய் தீபமாக ஏற்றுனா ரொம்ப விசேஷம். ஷட்கோண கோலம் இமேஜில் இருக்கா மாதிரி போட்டுக்கோங்க. நான் தாம்பூலத்தட்டில் போடுறதுனால ரொம்ப கிளம்ஸியாக இருக்கும்னு சிம்பிளாக ஸ்டார் போட்டு ஓம் சரவண பவன்னு எழுதி தீபம் ஏற்றிட்டு இருக்கேன். உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. வேல் மாறல் எப்போ படிக்கணும்னு கேட்டிருந்தாங்க. நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிடுறேன். நான் காலையில் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறதுக்காக எந்திரிப்பேன். அப்போவே வந்து முருகருக்கும் ஷட்கோண தீபம் ஏற்றி வேல் மாறல் படிச்சிருவேன். அப்போ தான் எனக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும். ஈவினிங் படிக்கிறதுக்கு முடியாது. உங்களால் முடிஞ்சால் ரெண்டு வேளையும் படிங்க. முடியாத பட்சத்தில் காலையிலையோ சாயந்தரமோ எப்போ படிக்க முடியுதோ அப்போ படிங்க. ஒரு நேரத்தில் வேறு ஏதாவது சிம்பிளான மந்திரம் சொல்லி பூஜை பண்ணிக்கோங்க. எப்படி படிக்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க. எதை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் விநாயகரையும் நம்ம குலதெய்வத்தையும் வணங்கிட்டு ஆரம்பிக்கணும். வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிறத ஆறு முறை சொல்லிட்டு, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே, இதை இருபது முறை சொல்லிட்டு தொடர்ந்து படிச்சுட்டு கடைசியாகவும் இதை இருபது முறை திரும்ப சொல்லணும். வேல் மாறல் விரதம் இருக்கிற நாம நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. பெண்களாக இருக்கிற பட்சத்தில் நாற்பத்தெட்டுங்கிறது அறுபது நாளாக கூட மாறும். நடுவில் ஒன் ஆர் டூ சைக்கிள்ஸ் வரும். அந்த நாட்களை தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் விளக்கேற்றி வேல் மாறல் படிக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நான்வெஜ் சமைச்சு கொடுக்கலாம், தப்பில்லை. நாம் டேஸ்ட் பார்க்கக்கூடாது.